சிறகடிக்க ஆசையில் ரோகிணி மாசமா இருக்கிறதெல்லாம் யாருக்கு சந்தோஷமா இருக்குன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. யார் யாரெல்லாம் சந்தோஷப்படுறீங்க நான் தெரிஞ்சுக்கிறேன். சிறகடிக்க ஆசையில வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து இப்போதான் முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒன்றரை வாரமாக வந்து அந்த ஃபங்க்ஷனே தான் காட்டிட்டு இருந்தாங்க. இப்போதான் வந்து அந்த ஃபங்க்ஷன்லேருந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. நம்ம முத்து வந்து விஜயா வந்து வீட்டை விட்டு துரத்தி விடுறாங்க, நீ வீட்டை விட்டு வெளியே போகணும். ஆனால் முத்து ஒரு லாக்கை போட்டாரு, அப்பாவை நான் கூட்டிகிட்டு போறேன்ன உடனே உடனே வந்து வேணாம் வீட்டை விட்டு போக வேணாம்னு சொல்லி அந்த பிரச்சனை முடிஞ்சு. முத்து மீனாவும் வீட்டை விட்டு போய் ஒரு நல்லா பொழைப்பாங்க, தனியாக இருந்து சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ அடுத்த கட்டமாக சிறகடிக்க ஆசையில் என்னன்னா ரோகிணி வந்து மாசமா இருக்காங்க. அது ஒரு நல்ல ஒரு விஷயம்தான், ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். விஜயாவுக்கு இதில் செம்ம ஒரு ஹாப்பி. ஏன் அப்படின்னா யார் முத முதல்ல வந்து குழந்தையை பெக்கறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து இந்த நிலம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியம்மா சொல்லியிருக்காங்க. அதனால விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா விஜயாவுக்கு எப்பவுமே பணம் சொத்து இதுதான் முக்கியம். முத முதல்ல ரோகிணி வந்து பெக்கறனால நமக்கு தான் அந்த நிலம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ மாசமா இருக்கிற ஒரு நல்ல செய்தி கேட்ட உடனே அடுத்து ரோகிணியை பற்றியான ஏதோ ஒரு கெட்ட செய்தி வந்து தெரிய போகுது. அதாவது அவங்க பண்ற தில்லாலங்கடி வேலை தெரிய போகுது. தெரியும் போது நம்ம விஜயா யாருன்னு முழுமையாக புரிஞ்சுக்க போறாங்க ரோகிணி.